புலியோட கழுத்துல சங்கிலி கட்டி சவாரி செய்து வீடியோ வெளியிட்ட நபர் வறுத்தெடுக்கும் நெட்டிசன்கள். பாகிஸ்தான் சமூக ஊடக பிரபலத்திற்கு குவியும் கண்டனங்கள். பாகிஸ்தானை சேர்ந்த சமூக ஊடக பிரபலம் ஒருவர் கழுத்தில் சங்கிலியால் கட்டப்பட்ட புலியின் மீது ஏறி அமர்ந்து சவாரி செய்யும் வீடியோ அந்நாட்டு வலைதளவாசிகள் மத்தியில் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. அந்த வீடியோல ஒரு திறந்த புல்வெளியில் புலியின் மீது அந்த நபர் அமர்ந்திருப்பது போல் வீடியோ தெரியுது. வீடியோவின் பின்புலத்தை பார்க்கும்போது இரு கூண்டுகள் இருக்கின்றன. ஒன்றில் ஆண் சிங்கமும் மற்றொன்றில் பெண் சிங்கமும் இருக்கு. உங்களின் பொழுதுபோக்குக்காக விலங்குகளை இப்படித்தான் இரக்கம் இல்லாம நடத்துவீங்களா என சமூக வலைதளவாசிகள் கேட்கின்றனர். அதுவும் கழுத்துல சங்கிலியை கட்டி உள்ளீர்கள், அந்த புலி பார்க்கவே பலவீனமா இருப்பதாக சிலர் கவலை தெரிவிக்கிறாங்க. புலிகள், சிறுத்தைகள், பாம்புகள், முதலைகள் உள்ளிட்ட வன விலங்குகளை நோமன் தனது தோட்டத்தில் வளர்த்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. பாகிஸ்தான்ல புலிகள் உள்ளிட்ட வன விலங்குகளை வீடுகளில் வளர்ப்பது குறிப்பாக பணக்காரர்கள் மத்தியில் அண்மை காலமாகவே பிரபலமாகி வருவதாகவும் சொல்லப்படுது.